வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி ஃப்ளெக்சிபிளான Socks துணியை வச்சு ஒரு ஃப்ளவர் செய்ய பா பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் மகரந்தம், green tape, gold and silver strings and beads, அப்புறம் நூல்கண்டு, ரீத். ரீத் எதுக்குன்னா ஃப்ளவரை ரீத்தில் அட்டாச் பண்ணி ஒரு ஃப்ளவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோல்டன் ஸ்ட்ரிங் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சில்வர் ஸ்ட்ரிங் பிடிக்கும்னா அதை எடுத்துக்கலாம். நம்ம என்ன கிளாத்து என்ன Socks யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான கோல்டோ சில்வரோ யூஸ் பண்ணி நம்ம இந்த ஃப்ளவர் பண்ணலாம். நல்லா ஸ்டிஃபாக எடுத்துக்கோங்க, எந்த சுருக்கமும் இல்லாமல் எடுத்துக்கிட்டு ஃப்ளவர் பண்ணுறதுக்கான பெட்டல்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபெவிகாலோட டப்பாவை சிலிண்டர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி எடுத்துக்குவோம். இதுக்கு ரவுண்டு பெட்டல்ஸ் தேவைப்படுது. ஸோ இது மாதிரி எந்த பாட்டில்ஸ்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையில் இருக்கிற எந்த ஒரு பாட்டில்ஸ்னாலும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபெவிகால் டப்பா யூஸ் பண்ணியிருக்கிறேன். எப்படி பார்த்தீங்களா, ஸ்ட்ரிங்கை அதுக்கு மேலே சுற்றி ஒரு ரவுண்டு ஷேப் க்ரியேட் பண்ணுற மாதிரி பெட்டல்ஸ் பண்ணிட்டேன். இது மாதிரி நம்ம பெட்டல்ஸ் ஒரு சிக்ஸ் பெட்டல்ஸ் நம்ம பண்ண போகிறோம். எல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்கணுன்றதுக்காக சேம் ஃபெவிகால் டப்பாவை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ பெட்டல்ஸ் வந்து சேமாகவே இருக்கும், ஒரே ஷேப்பாகவும் இருக்கும். கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரிங்ஸ் வந்து சில ஸ்ட்ரிங்ஸ் வந்து நல்லா கம்பி விட்டு பண்ணிக்கோங்க. எதழ் வந்து நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கட்டும். தென் நெத்து கிளாத்தை அந்த ஸ்ட்ரிங் மேலே, அந்த ஷேப்பான ஸ்ட்ரிங் மேலே பிடிச்சி இழுத்து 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 அதை வந்து அந்த Socks துணியை இழுத்து பிடிச்சி கெட்டணும். கெட்டி நூல் கண்டால பூ கட்டுற மாதிரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு சிக்ஸ் பெட்டல்ஸை க்ரியேட் பண்ணுங்க. பாருங்கள், அந்த ஸ்ட்ரிங் மேலே நெட்டு Socks கிளாத்தை வச்சு நல்லா இழுத்து இழுத்து பிடிச்சி வச்சு கெட்டி நூல் கொண்டு நல்லா கட்டணும். பூ கட்டுற மாதிரி நல்லா ஸ்டிஃபாக கட்டிக்கோங்க. கெட்டிட்டு நம்ம துணி கட் பண்ணுற சிசர் வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு Socks துணியிலேருந்து ஒரு ஓரத்துலேருந்தே நம்ம இந்த ஃப்ளவரை பண்ணிகிட்டு இருந்தோம்னா Socks துணி வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், இந்த Socks துணி எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பார்த்தீங்களா? Socks எப்படி இழுத்து விடுவோமோ அதே மாதிரி இழுத்து இழுத்து அந்த பெட்டல்ஸை மேக் பண்ணணும்.
இதில் ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வரட்டாலும் இன்னொரு சைடு நல்லா அழகாக நேச்சுரலாக வந்திருக்கும். ஸோ அந்த சைடை வச்சு நம்ம பார்த்து பார்த்து ஃப்ளவர் மேக் பண்ண போகிறோம். இப்போ ரெடி ஆகிடுங்க. ஃப்ளவர் மேக் பண்ண ரெடி ஆயிடுச்சு. பெட்டல்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ மகரந்தத்தை எடுத்து ஒரு நீளமான பெட்டல்ஸ் மேலே வச்சு பெட்டல்ஸில் வந்து கம்பி எக்ஸ்ட்ரா நீளமாக நீட்டிக்கோங்க. அப்போ தான் பூ வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ மகரந்தத்தை நடுவில் வச்சு அகெயின் வந்து ஒவ்வொரு பெட்டல்ஸாக வச்சு வச்சு கெட்டணும், பூ கட்டுற மாதிரி தான். ஆனால் பாதி ஒரு பெட்டல்ஸோட பாதியிலேயே இன்னொரு பெட்டல்ஸை மறைச்சி பின் சைடு பின் சைடு வச்சு நம்ம இந்த ப பூவை கெட்டணும். பாருங்க, நல்லா ஒரு பெட்டல்ஸுக்கு முடிகிற ஸ்டேஜில் பாதி பகுதியில் அடுத்த பெட்டல்ஸை வச்சுக்கணும். ஒரு பெட்டல்ஸை மறைச்சி பின் சைடாக மறைக்கணும், முன் சைடாக மறைக்கக்கூடாது. பின் சைடாக மறைச்சிட்டே வாங்க. அப்படியே சிக்ஸ் பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈவனாக ஈவனாக இல்லாமல் ஒத்தப்படையாக இருக்கட்டும். சரி, இதே ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில் பண்ணுற மாதிரி ஒரு சிக்ஸ் பெட்டல்ஸ் வச்சுருக்கிறேன் இதில். இப்போ பூ க்ரியேட் ஆயிடுச்சு. நல்லா போட்டு நல்லா நூலை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். கட்டி முடித்து நாட் போட்ட பிறகும் க்ரீன் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் டேப்பு வந்து நல்லா கம் மாதிரி தான் இருக்கும். நல்லா ஸ்டிஃபாக இழுத்து விட்டால் அதுவுமே நல்லா கம் இருக்கிற மாதிரி மெழுகு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மெழுகு தான் நம்மளுக்கு ம காம்பை வந்து க்ரியேட் பண்ணும். நல்லா ஸ்டிஃபாக ஒட்டும். நம்ம மேலேருந்து கீழவோ இல்லாட்டி கீழே இருந்து மேலவோ நம்ம அந்த காம்பை க்ரியேட் பண்ணலாம். பூவோட காம்பு க்ரீன் டேப்பில் க்ரீன் டேப்பை வச்சு மேக் பண்ணுறோம். காம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது உங்களுடைய இஷ்டம்தான். நம்ம இப்போ ரீத்து தான் பண்ண போகிறோம். ஃப்ளவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரீத் மேக் பண்ணோம். ஸோ இது ஒரு பெரிய ஃப்ளவர், ஒரு சிக்ஸ் பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி நல்லா நகத்தை வச்சு நல்லா மெழுக தேய்ச்சி விட்டுக்கோங்க. பெட்டல்ஸ் இது மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக எப்போ விரிக்கணும்னா காம்பை க்ரியேட் பண்ண பிறகுதான். க்ரீன் டேப் வச்சு காம்பை சுற்றுனதுக்கப்புறம் விரித்து விட்டுட்டு அகெயின் வந்து ஒரு வாட்டி மடித்து விடுங்க. அப்போ இன்னும் அழகான பெட்டல்ஸ் மேக் ஆகிடும். பாருங்கள், ஃப்ளவர் அழகாக ரெடி ஆயிடுச்சா? இதுதான் Socks துணியில் ஃப்ளவர் பண்ணுறது. இந்த துணி நீங்கள் ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அதோட மெட்டீரியல்ஸ் வாங்கி செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரீத்தில் ஃபிட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ரீத்தில் ஒரு ஃப்ளவர் வச்சு எப்படி சூப்பரான ஒரு ரீத் ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இதில் இந்த Socks துணி வந்து நிறைய கலர்ஸில் கிடைக்கும். லைட் ரோஸ், Orange colour, yellow colour shading flowers கூட க்ரியேட் பண்ணுறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஷேடிங்கோட ஃப்ளவர் க்ரியேட் பண்ணலாம். நம்ம இஷ்டம் தான் அந்த Socks கலர்ஸை செலக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது த்ரீ பெட்டல்ஸ். ஃபஸ்ட்டு பண்ணது சிக்ஸ் பெட்டல்ஸ், இது த்ரீ பெட்டல்ஸ். அடுத்தது பண்ணுறது குட்டியாக ஒரு ஃப்ளவர். அது வந்து நூல்கண்டோட சைஸையே பெட்டல் சைஸாக மேக் பண்ணி நம்ம ரவுண்டு க்ரியேட் பண்ணி பண்ணியிருக்கிறோம். பாருங்க, அதே சேம் ஸ்டெப்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சுற்றி சாக்ஸை வச்சு இழுத்து ஒரு ஓரத்துல இருந்தே நல்லா இழுத்து பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு எக்ஸஸை சிசரால் கட் பண்ணிடுறோம். பார்த்தீங்களா? இது மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர் பண்ண போகிறோம். இதுக்கும் மகரந்தம் வச்சுக்கலாம். மகரந்தம் வைக்கிறது உங்களுடைய சாய்ஸ் தான். கான்ட்ராஸ்டாக இருக்கிற மாதிரியும் வைக்கலாம், சேம் கலர்ஸாகவும் வச்சுக்கலாம், நடுவில் வச்சுக்கலாம். அப்போ இன்னும் அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. இது மாதிரி தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு பெட்டல்ஸ்லேயே வச்சிட்டோன்னா அடுத்தடுத்த பெட்டல்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணுறான் பண்ணலாம். அப்போ குட்டி ஃப்ளவர் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த குட்டி ஃப்ளவர் எதுலேருந்து பெட்டல்ஸ் சைஸை க்ரியேட் பண்ணினேன்னா, நம்மளுடைய நூல்கண்டு இருக்குல்ல, நூல்கண்டோட ரவுண்ட் ஷேப்பே நான் வந்து பெட்டல்ஸோட சைஸாக க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபெவிகால் ஷேப் யூஸ் பண்ணோம். இப்போ நூல்கண்டோட குட்டி ரவுண்டை குட்டி ரவுண்டுக்காக நூல்கண்டை யூஸ் பண்ணினேன். ஸோ குட்டி ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. அப்போது சிக்ஸ் பெட்டல்ஸ் வச்சு ஒரு பெரிய ஃப்ளவர், த்ரீ பெட்டல்ஸ் வச்சு அதை விட ஒரு குட்டி ஃப்ளவர், அப்புறம் நூல்கண்டு சைஸை வச்சு அதை விட குட்டி ஃப்ளவர் ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு ரீத் மேக் பண்ண போகிறேன். இது கிறிஸ்டின்ஸ் யூஸ் பண்ணுற ரீத் இல்லை, நார்மலாக நம்ம சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணிக்கலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிறிஸ்டின்ஸ் யூஸ் பண்ணுற ரீத் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், ஒயிட் கலர் Socks யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அதில் இந்த இந்த ஐடியாவை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்ல பெரிய நிறைய ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, குட்டி ஃப்ளவர் க்ரியேட் பண்ணியாச்சு. இதே நீங்கள் ஒயிட்டாக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கிறிஸ்டின் ரீத்தாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெட்டு ஃபிக்ஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி கிறிஸ்டின் ரீத் ரெடி ஆகிடும். இன்னும் அட்ராக்டிவாக ஆக்குறதுக்காக ஒரு ஸ்ட்ரிங்கில் கோல்டான பீட்ஸ் க்ரியேட் அட்டாச் பண்ணி ஒரு ஸ்ட்ரிங் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இன்னும் அதை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்கு இது வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டான்னா விட்டுடலாம்.
Side flower set பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அட்ராக்டிவாக. ஸோ இதில் நிறைய மல்டி கலர்ஸில் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். உங்கள் வீட்டிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இதே மெத்தடில் நம்ம பொக்கே ஃப்ளவர்ஸும் மேக் பண்ணலாம். பாருங்கள், நீளமான ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணி அதில் பண்ணணும். இதில் orange colour, pink colour, light pink colour use பண்ணியிருக்கிறேன். ஸோ இது ஃப்ளவர் வாஷ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பொக்கே ஃப்ளவராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம SKILLMATES அதை வச்சு போஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். Thanks for வாட்சிங்.